உண்டியல்ல போடாதீங்க, எங்கே கொடுக்கணுமோ அங்கே கொடுங்கோ அப்படின்னு சொல்லி மத்திய நிதி அமைச்சர் Nirmala sitharaman பேசிய நேத்தி அந்த ஒரு காணொலி மிகப்பெரிய அளவில் ட்ரெண்டிங் செய்யப்பட்டு, ஏன் இன்னைக்கு காலையில் ட்ரெண்டிங் ஆனது 27 டிசம்பர், ஆனால் இன்னைக்கு 28 டிசம்பர் வரைக்கும் அந்த ஒரு விடயம் ட்ரெண்டிங்கில் இருந்துக்கிட்டு இருக்கு. தட்டேந்தி நிம்மி அப்படின்னு சொல்லி ஒரு ஹேஷ்டேக் ரொம்ப பெரிய அளவில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. என்னதாங்க சொன்னார் நிதி அமைச்சர்? அன்னைக்கு ஒரு பேச்சு பேசினார், இன்னைக்கு ஒரு பேச்சு பேசுறாரு. அக்கௌண்ட்டில் பணம் போட வேண்டியதானே, கவர்மெண்ட் காசு தானே, ஆனால் ஒரு 30,000 ருபீஸ் நான் கோயிலுக்காக செலவு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி, அதெல்லாம் ஏன் செலவு பண்ணுறீங்க, எங்கே கொடுக்கணுமோ அங்கே கொடுங்க, உண்டியலில் போடாதீங்கன்னு சொல்ல காரணம் என்ன? இப்படி மாற்றி மாற்றி பேசக்கூடிய Nirmala sitharaman தென் மாவட்டங்களுக்கு பாதிக்கப்பட்ட மழையால் பாதிக்கப்பட்ட தென் மாவட்டங்களுக்கு பார்வையிட போயிருக்கிறாங்க. பார்வைன்றது எப்படின்றீங்க? முட்டிக்கு மேலே தண்ணி, அதை வந்து அவங்களால போக முடியாமல் நீந்தி நடந்து தண்ணியில் போட்டில் அப்படிலாம் இல்லை, ஒரு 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 மியூசியம் மாதிரி இருக்குது, அதில் பாதிக்கப்பட்ட இடத்துல புகைப்படங்கள் வச்சுருக்கிறாங்க. அதை விசிட் பண்ணிட்டு வந்துட்டு அதுக்கே இவ்வளோ பேச்சா முடியல. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் ஆகும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல இந்த தட்டேந்தி நிம்மி அப்படின்னா என்ன அப்படின்னா, கோயில்களில் உண்டியலில் காசு போடக்கூடாது. ஏன்னா உண்டு கொழுக்க ஒரு இனம், உழைக்க ஒரு இனம்னு சொல்லிட்டு நம்மளுடைய தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு ஹேஷ்டேக் ஒன்று போட்டிருப்பார். உண்டு கொழுக்க அப்படின்னா நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு ரத்தம் சிந்தி வயல் வெட்டி வரப்பை வெட்டி காடை வெட்டி இப்படி சம்பாரித்து இந்த கடவுள்கிட்ட போய் கொடுக்குறோம். ஏன்னா கடவுள் நம்பிக்கை ரொம்ப பெரியான ஒரு விஷயம் இங்கே தமிழக மக்கள் மத்தியில். ஏதாவது கடவுள் நம்மளுக்கு பண்ணிட மாட்டாரான்னு சொல்லி அந்த காசை உண்டியலில் போடுறோம். உண்டியலில் போட்டால் உள்ளே இருக்கிறார்ல அவள், அவருக்கு வந்து எப்படி இங்கே சம்பளம் போகும்? அந்த தட்டில் போட்டால் தானே அவங்க வந்து உண்டு கொழுக்க முடியுன்ற ஒரு விஷயத்த மறைமுகமாக
இருப்பா தம்பி, நீ ஏன் உண்டியல்ல போடாத, எங்க கொடுக்கணுமோ கொடுத்துக்க.
ஒருத்தர் இங்கிலீஷில் மேம் நான் 30,000 செலவு பண்ணுறேன் கோயிலுக்குன்னு சொல்லும்போது அதே உண்டியலில் போடுற அவ தட்டில் போடு அப்படின்னு சொல்லி ஒரு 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 பேச்சை பேசியிருக்கிறாங்க. எதுக்காக அப்படின்னா, தென் மாவட்டம் மொத்தமுமே தண்ணியில் மிதந்த காட்சி. இன்றளவும் கூட தென் மாவட்டங்களில் அண்ணன் ஒருத்தர் இருக்கிறார், மகிழ்வித்து மகிழ்னு சொல்லிட்டு ஒரு அறக்கட்டளையில். அந்த அண்ணன் இன்னைக்கு வரைக்கும் ஸ்டேட்டஸ் போகிறா, இன்னும் தண்ணி வெடியில், இன்னும் நாங்கள் வந்து எங்களுடைய அந்த இது சார்பாக நாங்கள் வந்து நிவாரணம் கொடுத்துட்ருக்கோம். பெயர் ஜாய்சன் சொல்லிட்டு ஒரு அண்ணன் இன்ன வரைக்கும் அவருடைய பதிவுகளில் இன்னும் நாங்கள் மழை வெடியில் மழை வெடியில் அங்கெல்லாம் பார்த்தாங்களான்னா பார்க்கல. இது நேஷ்னல் டிசாஸ்டராகவும் அறிவிக்க முடியாது, ஆனால் மழையில் பாதிக்கப்பட்ட மக்களையும் பார்க்க முடியாது.
பெருமாள் கோவில் இருக்காங்க. அந்த கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி அங்கே இருக்கக்கூடிய கழிவறைகள் பொது கழிவறைகள் மாதிரி அசுத்தம் செய்கிறாங்க. சாமி ஊர்வலம் வர முடியல. சாமி ஊர்வலத்தால் அங்கே வந்து யாரு பெருமாள் சாமி ஊர்வலம் வர முடியல. மன்னிக்கணும், நான் யாரையும் காயப்படுத்தி பேச விரும்பலை. இங்கே அதிகார வரம்பு முக்கியமாக பார்ப்பனர்களுக்காக ஒரு சட்டம், பார்ப்பனர் அல்லாத இந்துக்களுக்காகவும் மக்களுக்காகவும் ஒரு சட்டம் தான் இப்போ நடந்துகிட்டு இருக்கக்கூடிய மோடி அரசில், மத்திய அரசில் இந்த மாதிரி ஆட்கள் இருக்கிறாங்க. குறிப்பாக நம்மளுடைய தமிழ்நாட்டு பெண்மணி வீர மங்கை Nirmala sitharaman அவர்கள், அவங்க வந்து நேற்று தினங்களில் ஒரு பேச்சு ஒன்று பேசியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி அந்த கோயிலை கட்டி கொடுங்க, அவங்க நயினார் நாகேந்திரன் நிற்பார், இல்லை நான் சொல்லுங்க, நான் வரேன், கட்டி முடிக்கிறதுக்கு நான் இங்கே இருக்கிறேன். எப்படி என் மக்கள் அங்கே சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் குடிக்க தண்ணி இல்லாமல் சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்கான். அவங்களுக்கு உங்களால் தேசிய பேரிடராக அறிவிக்க முடியாது. அவனோட படிப்பு வசதி எல்லாமே போயிருச்சு. இன்னும் 1000 வாழை கிட்ட ஆடு மாடு கோழி எல்லாமே போயிருச்சு. ஆனால் இவங்க யாருக்காக போயிருக்காங்க அப்படின்னா, ஸ்ரீ வைகுண்டம் இருக்கக்கூடிய அந்த பெருமாள் கோயிலை போயிட்டு பார்த்துட்டு இந்த மாதிரி கோயிலுக்கு வந்து கட்டி கொடுங்க,
என்ன சாமி மேல
உங்களுக்கு இந்து சமய அறநிலைத்துறைன்னு அதில் ஒரு பதவி இருக்குது அப்படின்றது தெரியலை. ஆக ஏன்னா அவங்க பிஜேபி பொறுத்தளவு இந்து சமய அறநிலைத்துறை இருக்கக்கூடாது. ஏன்னா இந்து சமய அறநிலைத்துறை இருக்கிறதுனால இவங்களுக்கு தட்டில் விழ வேண்டிய காசு முழுக்க கோயில் நிர்வாகத்துக்கும் கணக்குக்கும் போயிடுது. ஸோ இவங்களால் அதை வந்து உண்டு கொழுக்க முடியலை. அந்த பிரச்சனையை Nirmala sitharaman அவர்கள் அங்கேருந்து பேசி வந்து இவ்வளோ செலவு பண்ணி, எதுக்காக இவ்வளோ செலவு பண்ணி இவ்வளோ பந்தோபஸ்து, இவ்வளோ உங்களுக்கு பாதுகாப்பு, எதுக்காக நீங்கள் தென் மாவட்டங்களுக்கு போகணும், அந்த ஸ்ரீ வைகுண்டம் கோயிலுக்கு போய் பார்க்கறதுக்கா இல்லை அந்த வைகுண்டம் கோயிலை பார்வையிடுறதுக்கான்னு தெரியலை. ஆனால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் ஒன்று போய் சேரலை. பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் Nirmala sitharaman வராங்க, ஏதோ ஒன்று கொடுப்பாங்க அப்படின்னா நம்மளுடைய பயப்பக்க மக்களுக்கும் கூட எப்படி சொல்கிறேன்னே தெரில. அவங்க ஒன்றுமே செய்ய மாட்டாங்க அப்படின்னா அழுவாங்க போய், அம்மா எங்களை காப்பாற்றுங்க, நீ அந்த இடத்துல பார்ப்பனரா மட்டும் இருந்தாதான் இந்த அம்மா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கன்ற மாதிரி வலைத்தளங்களில் வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க இந்த அம்மாவை. அது மட்டும் இல்லாமல் அந்த கோயில் வளாகத்து வழியால் சாமி ஊர்வலம்லாம் அசுத்தம் பண்ணிட்டாங்க. ஏன் அப்போ பார்ப்பனர்களை தானே பண்ணுறாங்க? அவங்க அந்த கோயில் சுற்றி இருக்கக்கூடிய வீடுகள் எல்லாமே பார்ப்பனர் வீடுகள், அதாவது உயர் சாதிக்காரர்கள் பார்ப்பனர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் இருக்கிறாங்க. அவங்க போய் க்ளீன் பண்ண வேண்டியதானே, நீங்கள் அவங்கள்ட்ட சொல்ல வேண்டியதானே. உங்களுக்கு க்ளீன் பண்ணுறது இது பண்ணுறதெல்லாம் ஒரு ஆள், ஆனால் உண்டியலில் காசு போடாதீங்க தட்டில் போடுங்கன்னு சொல்கிறது எவ்வளோ ஒரு
உடைக்கிற தேங்காய் கொண்டு போயிடுற, அவிக்கிற சுண்டலை கொண்டு போயிடுற, அந்த மாசமா சம்பளம் தராங்கல்ல, அப்புறம் தட்டுல போற காணிக்கை கொண்டு போற. ஒரு நாளைக்கு ஒரு காசு போட.
இது எது மாதிரி அரசியலே தெரியலையே. அப்போது அங்கே இருக்கக்கூடிய ஓபிசி இந்துக்களை மட்டும் நீங்கள் குறிவைத்து நீங்கள் சுத்தம் பண்ணுங்க, அசுத்தத்தை சுத்தம் பண்ணுங்க, அந்த கழிவை சுத்தம் பண்ணுங்கன்னு சொல்கிறத எப்படி ஏற்றுக்கிறது? அடுத்தது தென் மாவட்டங்களுக்கு வருகை. இவங்க பேசிய பேச்சு இருக்குல்ல, அதாவது உதயநிதி கேட்ட அந்த அப்பா வீட்டு காசா, அவங்க அப்பா வீட்டு காசையை கேட்குறோம் அப்படின்னு சொன்ன வார்த்தைக்கு இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த அப்பன் ஆத்தா இந்த வார்த்தையெல்லாம் நல்லதில்லை. ஏன்னா அவர் இன்னும் முன்னுக்கு வரணும்னு ஆசைப்படுறாருல, இன்னும் வந்து அவங்க குடும்பம் முன்னுக்கு வரணும்னு ஆசைப்படுறதில்ல. அவங்களுடைய அந்த தோரணை, அவங்களோட அந்த மொழி நடை, அவங்களோட அந்த உடல் நடை எல்லாமே வந்து ஒரு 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 அதிகார வரம்பை மீறி ஒரு உயர் சாதிக்கான அத்தனை அடக்கமும் அவங்களுடைய இதில் பார்க்க முடிஞ்சது. அதுக்கு பிறகு என்ன சொல்கிறாங்க, காசை வந்து ஏன் அக்கௌண்ட்டில் போட வேண்டியதானே, இது கவர்மெண்ட் காசு தானே, எதுக்காக கையில் கொடுக்குறீங்க, அது ஒரு சீட்டு கட்டு மாதிரி வச்சுன்னு சொன்ன இந்த Nirmala sitharaman அவர்கள் தென் மாவட்டங்களில் உண்டியலில் போடாத காசை எங்கே கொடுக்கணுமோ அங்கே கொடு. என்ன நிதி அமைச்சரே இப்படி பண்ணால் மக்கள் உங்களை எப்படி ஏற்றுப்பாங்க? என்ன நீங்கள் இப்படி இருக்கீங்க? ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஒரு நிதியமைச்சராக இருக்கீங்க, குறிப்பாக தமிழ்நாட்டு அந்த மண்ணில் இருந்து ஒரு மத்திய நிதியமைச்சராக இருக்கீங்க, ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமான நிதியும் நீங்கள் தான் டிசைட் பண்ணி அனுப்புறீங்கங்கும்போது எப்படி ஏற்றுக்க முடியும்? தென் மாவட்டங்களில் வருகையில் அந்த ஒரு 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 படம் வச்சுருக்கிறாங்க. அந்த படத்தை பார்த்துட்டு இங்கே இது இப்படி இருக்குது, இங்கே இப்படி இருக்குது, இங்கே இப்படி நடக்குது, இங்கே இப்படி இருக்குது, இங்கே இப்படி இருக்குது, அவ்வளோதான், விசிட் முடிஞ்சு போச்சு. தண்ணிக்கு போகலை, மக்கள் பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்கல, இங்கே தண்ணி நிற்கிது, மோடியாயிட்ட சொல்லுவோம், மோடியாயிட்டேருந்து இன்னும் உதவிகள் செய்வோம் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. ஒரு படத்தை பார்த்தாங்கன்னா சேஃப்டி. மக்கள் எப்படி போனாங்கன்னா, இதே அந்த இடத்துல பார்ப்பனராக மட்டும் இருந்திருந்தாங்கன்னா இந்த தட்டேந்தி நிம்மின்னு சொல்லக்கூடிய ஹேஷ்டாக் இன்னும் ட்ரெண்ட் ஆயிருக்கும். உடனே அங்கே போய் குதிச்சிருப்பாங்க. உடனே குதிச்சு ஏ பார்ப்பனர்கள் மாட்டிக்கிட்டான், சூத்திரன் தானே, அவன் எதுனாலும் பண்ணிட்டு போட்டோம் அப்படின்ற ஒரு எண்ணம் இந்த தட்டேந்தி நிம்மிக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி ட்விட்டர் பக்கத்தில் வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க இந்த தட்டேந்தி நிம்மி அவர்களை. இந்த தட்டேந்தி நிம்மி இது போன்ற ஒரு சர்ச்சையான பேச்சை மட்டும் பேசுகிறாங்க அப்படின்னா இவங்க ஒரு ஒரு குறிப்பிட்ட உயர் சாதியினருக்கு மட்டும் ஆதரவாக இருக்கிறாங்களா அப்படின்ற கேள்வியும் சந்தேகமும் நம்ம மத்தியில் எழும்புது. என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்து இருந்து பார்ப்போம். இன்னும் அடுத்தடுத்த நகர்வுகளில் இந்த மத்திய அமைச்சராக இருக்கட்டும், ஏன் இந்த மத்திய அரசும் இருக்கட்டும், தென் மாவட்டங்களுக்கு என்ன உதவி பண்ணுறாங்க அப்படின்ற பொறுத்து வந்து பார்ப்போம். உங்களுக்கு என்ன தோணுது? Nirmala sitharaman பேசிய பேச்சை எப்படி பார்க்குறீங்க? அன்னைக்கு ஒரு பேச்சு, இன்னைக்கு ஒரு பேச்சு, இது எப்படி பார்க்குறீங்கன்றது கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது உங்கள் JOSWA. நன்றி, வணக்கம்.